ஏ மருமோளே.
சொல்லுங்க அத்தை.
ஏ மருமோளே, காலங்காத்தாலே என்ன வேலை பார்க்காம நல்லா நொறுக்கு திண்டுக்கிட்டு டிவியை ஓயாம பார்த்துட்டு இருக்க? இனி நாளையிலேருந்து நீயாதான் எல்லா வேலையும் பார்க்கணும். ஏன்னா நான் நாளையிலேருந்து நாளைக்கு ஊருக்கு போயிடுவேன் எங்கள் அம்மா ஊருக்கு, சரியா? அந்த ஆடு மாடு எல்லாத்தையும் நல்லா சாப்பாடு கொடுத்து நல்லா பாலெல்லாம் கறந்து வித்துரு, சரியா? எல்லா வேலையும் நீங்களே பார்க்கணும். எங்கள் ஊரில் விசேஷம் வர்றதுக்கு இன்னும் 5 நாள் 10 நாள் கிடக்கு. ஆமாம், 10 நாள் தான். ஆமாம், அதனால் 10 நாளும் என்ன டிவி பார்த்துக்கிட்டு வீட்டை அசிங்கம் பண்ணிட்டு இருக்காம, அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு இருக்காம, அடுத்தவங்க பேசுகிற மாதிரி வச்சுக்காம நல்லா வீட்டை பத்திரமா வச்சுக்க, சரியா?
சரிங்க அத்தை. காத்தால எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். அதையும் கொஞ்ச நேரம் பார்த்தேன் அத்தை. எப்போ நீங்கள் ஊருக்கு போயிட்டு வருவீங்க?
ஏன் அம்மாவுக்கு சொல்லிட்டு தான் போகணுமோ? எப்படியும் நான் 10 நாள் இருப்பேன், ஒரு வாரம் இருப்பேன். இந்த விசேஷம் முடிச்சுட்டு கூட ஒரு 10 நாள் இருந்துட்டு வருவேன். அதில் உனக்கு என்ன சந்தேகம்? உன்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமோ? மகாராணி இங்கே. நான் எப்படியும் ஒரு வாரம் 10 நாள் 20 நாள் அப்படி இருந்துட்டு தான் வருவேன். இல்லை ஒரு மாதம் கூட இருப்பேன். உனக்கு என்ன?
இல்லைங்க அத்தை. நான் வந்து ஊருக்கு இங்கே வந்ததுக்கப்புறம், ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும். அதாங்க அத்தை, காத்தால போயிட்டு ஒரு 2 நாள் இருந்துட்டு வரலான்னு சொல்கிறேங்க அத்தை.
ஆ, அப்போ நீ போயிட்டா அந்த ஆடு மாடெல்லாம் யார் வளர்க்குறதா?
எத்த, உங்களுக்கு மட்டும் என்ன நியாயம் அத்தை? நீங்கள் மட்டும் ஊருக்கு போவீங்களா? ஆடு மாடெல்லாம் நான் தான் பார்த்துக்கணுமா? முன்னாலாம் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாலாம் நீங்கள் தானே அத்தை பார்ப்பீங்க. நீங்கள் ஊருக்கு போனால் மட்டும் ஒன்றும் சொல்ல மாட்டீங்களா? நான் ஊருக்கு போனால் மட்டும் ஏதாவது ஐயையையன்னு பேசுவீங்களா? என்னத்த இது நியாயம்? உங்களுக்கு மட்டும் ஒரு நியாயமாத்த? சும்மா. ஸோ நீங்கள் மட்டும் ஒரு மாதிரி நடந்துக்கிறீங்க, என்னை மட்டும் ஒரு மாதிரி நடக்கிறீங்க. ரெண்டு மாமியார் மருமங்க வந்துருந்துச்சுன்னா என்னையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்த மருமங்களெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க அத்தை. இந்த மாதிரிலாம் நடக்கிறவங்களுக்கு இப்படின்னு நான் வச்சிருக்கவே கூடாது அத்தை. நான் அன்பாக நடந்துக்கலான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் என்னை போட்டு திட்டிக்கிட்டே இருக்கீங்க.
ஏண்டி என்னையே எடுத்து பேசுறதுக்கு நீ வளர்ந்துட்டியாக்கோ? ரொம்ப தான் வாய் நிறுது உனக்கு, ரொம்பதே. இப்போதானே ஒரு 2 வாரத்துக்கு முந்தின வாரம் இப்போதானே உங்கள் அப்பா அத்தா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் அங்கே என்ன ஆடுது?
அத்தை, அதே மாதிரி தானே அத்தை நீங்களும் உங்கள் அப்பா ஆத்தா வீட்டுக்கு போன வாரம் தானே போயிட்டு வந்தீங்க. அதுக்குள்ளே இங்கே அங்கே என்ன ஆடுது? நீங்கள் உங்கள் அப்பா வீட்டுக்கு போனீங்கன்னா நானும் என் அப்பா வீட்டுக்கு போவேன், சரிங்களா? என் தலையில் எல்லாத்தையும் கட்டி வச்சுக்கலான்னு நீங்கள் மட்டும் நினச்சிடாதீங்க. அப்புறம் நீங்கள் இதே மாதிரியே ஓயாமல் நீலாம் உன் அப்பா வீட்டுக்கு போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டே வச்சுக்கோங்க. நான் உங்களை போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். இவங்க என்னைய ஓயாமல் அடித்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு கையெழுத்தை எடுத்து போட்டுட்டு அப்படியே ஓடி வந்துடுவேன். நீங்கள் உங்கள் அப்பா வீட்டுக்கு போக முடியாது, அந்த செயலுக்குள்ளேயே தான் கிடக்கணும். எப்படி வழி?